ஆல்ரெடி நம்ம வந்து அதில் 50 கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துட்டோங்க. ஓகேங்களா? அதனோட தொடர்ச்சியாக தான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், 50 கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. ஓகேங்களா? சரி, நம்ம வந்து பிடிஎஃப் வந்து நான் அதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு இதில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். நீங்கள் அந்த லிங்கை வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ 51வது கேள்வியிலேருந்து ஆரம்பிக்கலாம் பாருங்க. தேசிய நெருக்கடி நிலையின் போது குடியரசுத் தலைவர் விதி 20 மற்றும் 21 தவிர மற்ற அனைத்து அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கும் உரிமையை குறிப்பிடும் விதி எது? அப்போ தேசிய நெருக்கடி நிலை இருக்கிறப்ப என்ன பண்ண முடியும், குடியரசுத் தலைவரால் வந்து அடிப்படை உரிமைகளான 20, 21 தவிர மற்ற எல்லாத்தையும் என்ன பண்ண முடியும், நிறுத்தி வைக்க முடியும். அதை பற்றி குறிப்பிடக்கூடிய அந்த விதி எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? விதி 359. விதி 359 மூலமா என்ன பண்ண முடியும், குடியரசுத் தலைவரால் வந்து நிறுத்தி வைக்க முடியுங்க. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து, அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அடிப்படை கடமைகள் ரஷ்யாவிலிருந்து, சோவியத் யூனியனான ரஷ்யாவிலிருந்து தான் நம்ம வந்து எடுத்திருப்போம். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து, ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரைப்படி எந்த சட்ட திருத்தம் மூலம் அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டது? பாருங்க, ஸ்வரன் சிங் கமிட்டி தான் வந்து பரிந்துரைச்சிருப்பாங்க அடிப்படை கடமைகளை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த சட்ட திருத்தம் மூலமா வந்து சேர்க்கப்பட்டது? சூப்பர். 42வது சட்ட திருத்தம் 1976. சி தாங்க இதுக்கான ஆன்சர். 42வது சட்ட திருத்தம் 1976 மூலமா தான் இந்த அடிப்படை கடமைகள் வந்து 10 அடிப்படை கடமைகள் என்ன பண்ணப்பட்டிருக்கும், விதி 51(7) வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், 51(7) வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். அடுத்து 54வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. அடிப்படை கடமைகள் எந்த அரசால் ஏற்படுத்தப்பட்டது? ஸோ அடிப்படை கடமைகள் வந்து 42வது திருத்தம் 1976 அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அப்போ எந்த அரசு வந்து அதை வந்து ஏற்படுத்தியிருக்கும்? சூப்பர். யாருங்க? இந்திரா காந்தி அரசு தாங்க. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரை பிரகாரமா வந்து பார்த்தா இந்திரா காந்தி அரசு தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அதை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. 42வது திருத்தம் 1976 மூலம் பகுதி 4A விதி 51 ஏவில், ஓகேங்களா, எத்தனை அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டன?
ஸோ ஃபர்ஸ்ட்டுங்க 42வது திருத்தம் 1976 மூலமா எத்தனை அடிப்படை கடமைகள் வந்து சேர்க்கப்பட்டது அப்படின்னா 10 அடிப்படை கடமைகள் தான் சேர்க்கப்பட்டது. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. 11வது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? அப்போ மொத்தம் 11 அடிப்படை கடமைகள் இருக்கு. இதுல 11வது அடிப்படை கடமை வந்து தனியா சேர்த்திருப்பாங்க. அந்த 11வது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 86வது சட்ட திருத்தம் 2002. இது ரொம்ப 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 முக்கியம். திருப்பி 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 எல்லா எக்ஸாம்லையும் இதை ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இலவச கட்டாய கல்வியான அந்த 86வது திருத்தம் 2002 என்ன பண்ணிருக்காங்க? 11வது அடிப்படை கடமையா வந்து சேர்த்திருப்பாங்க. ஓகேங்களா? அது இன்னும் குறிப்பிட்டு கேட்டாங்கன்னா விதி 51AK. ஓகேங்களா? அதே ஞாபகம் வச்சுங்க. அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய அமைக்க மற்றொரு கமிட்டி எது? ஸோ அடிப்படை கடமைகள் பற்றி முதல்ல ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து அமைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கமிட்டி வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்படி அமைக்கப்பட்ட கமிட்டி எது அப்படின்னு பார்த்தா எதுங்க? வர்மா கமிட்டி. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். மறுபடியும் வந்து அமைக்கப்பட்ட கமிட்டி வந்து பார்த்தா வர்மா கமிட்டி. அடுத்து 58வது கேள்வி, தவறானது எது? ஸோ இந்த 51A தான் நம்ம என்ன பார்த்தோம், அடிப்படை கடமைகள் பார்த்தோம் இல்லைங்களா? அதுல ஏல இருந்து கே வரலும் மறுபடியும் அப்படி இருக்கும் உட்பிரிவுகள் போயிருக்கும். அதுல எது தவறா இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. 51A தேசிய கொடி மற்றும் தேசிய கீதத்தை மதித்தல். ஆமாங்க. ஸோ இந்திய அரசாங்கத்தோட அந்த தேசிய கீதம் தேசிய கொடிகளை மதித்தல் 51A correct தான். 51AD தேவைப்படும் போது நாட்டிற்கு தேவை செய்தல். ஆமாங்க, நம்மளோட தேவை வந்து நாட்டிற்கு தேவைப்படுது. ஆனா என்ன பண்ணணும், நீ சேவை செய்யறதுக்கு வந்து ரெடியா இருக்கணும். அது சொல்லக்கூடியது வந்து பி கரெக்ட் தான். 51AF காடுகள் ஏரிகள் வனவிலங்குகளை பாதுகாத்தல். தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா 51AF அப்படின்றது எதை சொல்லுதுன்னா நம்மளோட பாரம்பரிய கலாச்சாரத்தை நம்ம என்ன பண்ணணும், பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுது சொல்லுதுங்க. ஓகேங்களா? 51AG தான் வந்து எதை சொல்லியிருக்கும், காடுகள் ஏரிகள் வனங்கள் பாதுகாத்தலை பத்தி சொல்லியிருக்கும். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு. ஓகேங்களா? அடுத்து 51AI அப்படின்றது பொது சொத்துக்களை பாதுகாத்தல். அப்ப சி தவறா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. 59வது கேள்வி, தவறானது எது? தவறானது எது? ஸோ நான் ஒன்று சொல்லிட்டு வரேன், நீங்க ஆன்சர் எடுங்க. தேசிய சின்னங்கள் அவமரியாதை தடுப்பு சட்டம் 1971 கரெக்ட் தாங்க. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972 கரெக்ட் தான். காடுகள் பாதுகாப்பு சட்டம் 1980 இதுவும் கரெக்ட் தான். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் அடுத்ததுங்க, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1955 இதுதாங்க தவறு. ஓகேங்களா? ஏன்னா மீதி எல்லாமே வந்து சரியா இருக்குங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1955 வந்து தவறு. சரிங்களா? ஸோ அப்போ தேசிய சின்னங்கள் பாதுகாப்பு தடுப்பு சட்டம் 1971 கரெக்ட் தான். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 72 கரெக்ட் தான். காடுகள் பாதுகாப்பு சட்டம் 1980. ஓகேங்களா? அப்ப டி தான் தவறா இருக்கு. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கீழ்கண்டவற்றில் குடிமகனின் அடிப்படை கடமைகளில் கூறப்பட்டுள்ளது எது? ஸோ கீழ்கண்டவற்றில் குடிமகனோட அடிப்படை கடமைகள்லாம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்பட்டுள்ளது எது?
ஸோ பார்க்கலாம் பாருங்க. தேர்தலில் வாக்களிக்கிறது இல்லைங்க, வரி செலுத்துறது இல்லைங்க, குடும்ப கட்டுப்பாடு இல்லைங்க, சாலை விதிகளை மதிக்கிறது இல்லைங்க. இது எதையுமே குடிமகனோட அடிப்படை கடமைகள்ல இது வந்து சேர்க்கப்படலை. அதனால இதுல இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்றதான் வந்து சரியான ஆன்சர். டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 61வது கேள்வி, அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? ஸோ அரசோட நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் வந்து எந்த நாட்டிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது? ஓகேங்களா? சூப்பர். எந்த நாட்டுங்க? அயர்லாந்திலிருந்து தான் எடுத்தாளப்பட்டிருக்கும். அப்ப சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். கைஸ், நான் ஆன்சர் வேகமா சொல்றாப்புல இருந்தா நீங்க பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கூட டெஸ்ட் போல அட்டன் பண்ணுங்க. அடுத்து சரியான கூற்றுகளை தேர்ந்தெடு. ரெண்டு கூற்றுகள் இருக்கு பாருங்க. அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் பகுதி 4இல் 36 முதல் 51 வரை வழங்கப்படுகிறது. ஸோ அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி 4ல 36ல இருந்து 51 வரை வழங்கப்படுகிறது. கரெக்ட் தான். அடுத்து விதி 37இன் படி ஒரு அரசு சட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போதும் இக்கொள்கையை கருத்தில் கொள்ள வேண்டும். ஆமாங்க. ஸோ அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் என்ன பண்ணணும்? ஒரு அரசு ஒரு புதிய சட்டத்தை ஏற்கணும்னா இதை கருத்தில் கொண்டுதான் வந்து ஏற்றணும். ஓகேங்களா? அப்ப ரெண்டுமே சரியா இருக்கிறதுனால சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 63, அனைத்து குடிமக்களும் சமமான நீதியை வழங்குதல் மற்றும் ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி வழங்குதல் தொடர்பான விதி எது? முக்கியமானதுங்க. இப்போ கூட எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அனைத்து தொழிலாளர்களுக்கும் நியாயமான கூலி வழங்குறது, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சமமான நீதியை வழங்குறது, இலவச சட்ட உதவி வழங்குறது, இதனுடன் தொடர்புடைய அந்த விதி எது? சூப்பர். விதி 39 ஏங்க. ஓகேங்களா? சி தான் இதுக்கான ஆன்சர். விதி 39 ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடன் தொடர்புடையது. அடுத்து 64வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. விதி 43, கிராம பஞ்சாயத்துகளை தன்னாட்சியாக மாற்றுதல். கிராம பஞ்சாயத்துகளை தன்னாட்சியாக மாற்றுதல் தவறுங்க. ஓகேங்களா? விதி 43 என்னவா இருக்கு? தவறா இருக்கு. என்ன பண்ணணும்? குடிசை தொழில்களை வந்து மேம்படுத்துறது தான் வந்து பார்த்தீங்கன்னா 43 வந்து குறிக்குதுங்க. ஓகேங்களா? 43 பொறுத்தவரை என்ன பண்ணுது? ஸோ அங்க இருக்கக்கூடிய அந்த சிறந்த தொழிற்சாலைகளான அந்த குடிசை தொழில்களை வந்து என்ன பண்ணணும்? மேம்படுத்தணுன்றது குறிக்குது. அப்ப ஏதான் அங்க தவறா இருக்கு, ஏதா அதுக்கான ஆன்சர். மீதெல்லாம் கரெக்டுங்க. ஓகேங்களா? 43 பி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள், 47 வந்து போதை மருந்துகளை தடை செய்தல், 48 வந்து பார்த்தீங்கன்னா பசுவதை தடுப்பு சட்டம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து கரெக்ட் தான். ஏதான் அங்க தவறா இருக்கு. அடுத்து 65, விதி 45 எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் மாற்றி அமைக்கப்பட்டது? ஸோ விதி 45 வந்து பார்த்தீங்கன்னா எந்த சட்ட திருத்தத்தின் மூலமா வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும்? சூப்பர். 86வது திருத்தம் 2002 பார்த்தோம் இல்லையா? 11வது அடிப்படை கடமையா சேர்த்திருப்பாங்க. 6 வயது முதல் என்ன பண்ணணும்? கட்டாயமான இலவச கல்வி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க இல்லையா? அந்த 45 தாங்க. ஓகேங்களா? அந்த விதி 45 அதை தான் குறிப்பிருக்கும். அதை தான் 86வது திருத்தம் 2002 மூலமா என்ன பண்ணிருப்பாங்க? மாற்றி அமைச்சிருப்பாங்க. அடுத்து தவறானது எது? விதி 48 ஏ சுற்றுச்சூழல் மற்றும் மண் வன உயிரிகளை காத்தல்.
கரெக்ட் தாங்க. சுற்றுச்சூழல் மற்றும் வன உயிர்களை காக்கிறது பொறுப்புன்னு இருப்பாங்க. 42வது திருத்தம் தான் அதை சொல்லுது, கரெக்ட் தான். விதி 49 வரலாற்று புராதன சின்னங்களை காத்தல். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். விதி 50 நீதித்துறையினை நிர்வாகத்துறையிலிருந்து என்ன பண்றது, பிரிக்கிறது, இதுவும் கரெக்ட் தான். விதி 51 வேளாண்மை நவீன முறையில் செய்தல், தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா விதி 51 என்ன சொல்லும், நம்ம சர்வதேச அமைதி. சோ மற்ற நாடுகளாக கூட எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு சர்வதேச அமைதியை பத்தி சொல்லக்கூடியதான் விதி 51. அப்பங்க டி தான் தவறா இருக்கு, டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து தவறானது எது? ஸோ இங்க பாருங்க, ஒரு ஒரு சட்டங்கள் வந்து எப்போ கொண்டு வந்திருக்கு, இந்த அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் அடிப்படையில சட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. எப்ப அப்படின்னு பார்க்கலாம். முதல் பாருங்க, குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம் 1986. குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம் 1986. ஸோ நீங்க ஆன்சரை கண்டுபிடிங்க, நான் ஒன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஆமாங்க, கரெக்ட் தாங்க. குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம் 1986 கரெக்ட் தான். கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம் 1976. ஆமாங்க, கொத்தடிமை. ஸோ முதல்ல கொத்தடிமை முடிச்சிட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் 10 வருஷத்துக்கு அப்புறம் இது முடிச்சிருப்பாங்க. ரெண்டுமே கரெக்ட் தான். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் என்னதுங்க? வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1988 தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் உங்களுக்கு ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து தெரியும். எப்போ? 1972. ஸோ 1972 தான் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். தேசிய குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் 2007, இது கரெக்ட் தான். அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு, சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 68வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இந்தியா கலாச்சாரத்தின் அனைத்து பரிமாணங்களிலும் இந்தி மொழியை பரப்புவதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறும் விதி எது? இந்திய கலாச்சாரத்தின் அனைத்து பரிமாணங்களிலும் இந்தி மொழியை பரப்புவதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறும் விதி எது? சூப்பர், விதி 351ங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். விதி 351 தான் என்ன பண்ணும், அனைத்து பரிமாணங்களும் என்ன பண்ணும், நம்ம இந்தி மொழியை பரப்பறதுக்கு மத்திய அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருக்கோம். அடுத்து 69வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் சரியானது எது? ஸோ அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் சார்ந்த 3 கூற்றுகள் இருக்கு, இதுல எது சரியா இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. இது அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல்களே ஆகும், எந்த நீதிமன்றத்தாலும் கட்டாயப்படுத்த முடியாது, இவை மனித உரிமைகளை பாதுகாக்க உதவுகிறது. ஆமாங்க, அனைத்துமே சரி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசுக்கான அறிவுறுத்தல்கள் தான், இது நீதிமன்றத்தால நம்ம கட்டாயப்படுத்த சொல்ல முடியாது, மனித உரிமைகளை பாதுகாக்க பயன்படுது. ஓகேங்களா? அப்ப டி அனைத்தும் சரி. அடுத்து 70வது கேள்வி, மீண்டும் கூற்றை கவனி பாருங்க. ஸோ முகவரியில இருந்தா கொஸ்டின் எடுக்கப்பட்டிருக்கு. முகவரி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக்ங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, இந்தியா முகவரை அமெரிக்காவிலிருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது. ஸோ முகவரி இந்தியா அங்கிருந்து எடுத்திருந்தா அமெரிக்காவிலிருந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, எடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. 1946 டிசம்பர் 13 ஜவஹர்லால் நேரு வெளியிட்ட குறிக்கோள் தீர்மானத்தை முகவரியாக மாறியது. ஆமாங்க, ஒன்னாவதும் கரெக்ட், ரெண்டாவதும் கரெக்ட் தான். அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுகிறது. ஸோ அரசியலமைப்பின் திறவுகோல் என்று முகவரை வந்து அழைக்கப்படுகிறது.
ஆமாங்க. ஸோ டிசம்பர் 13 1946 ஜவஹர்லால் நேரு வெளியிட்டார். இதுதான் என்ன பண்ணிருக்கோம், முகவரியா வந்து மாறி இருக்கும். கரெக்ட் தான். சரிங்களா? ஸோ இந்தியா வந்து முகவுரை அப்படின்றத வந்து எந்த நாட்டுல இருந்து நம்ம வந்து எடுத்திருப்போம்? இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா முகவுரை அப்படின்றத வந்து நம்ம அமெரிக்காவில இருந்தா நம்ம வந்து எடுத்திருப்போம். இதுவும் கரெக்ட் தான். அரசியல் அமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா முகவுரை. இதுவும் கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால இங்க இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்தும் சரி. அடுத்து முகவுரையில் உள்ள குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவை எங்கிருந்து எடுக்கப்பட்டது? பாருங்க, முகவுரையில் என்ன பண்ணிருப்பாங்க? குடியரசு, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க? வேர்ட்ஸ் வந்து ஆட் பண்ணிருப்பாங்க. இது எங்கிருந்து எடுக்கப்பட்டது? சூப்பர். 1789 பிரெஞ்சு புரட்சி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். 1789 பிரெஞ்சு புரட்சியிலிருந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும்? இந்த வார்த்தைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அடுத்து முகவுரை எப்போது திருத்தப்பட்டது? ஸோ முகவரை ஒரே ஒரு முறை மட்டும்தாங்க வந்து திருத்திருக்காங்க. 42வது திருத்தம் 1976. ஓகேங்களா? பி தான் இதுக்கான ஆன்சர். 42வது திருத்தம் 1976 மூலமா திருத்திருப்பாங்க. அப்பதான் சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு அப்படின்ற அந்த வார்த்தைகள் வந்து சேர்த்திருப்பாங்க. இது லாஸ்டா இருந்த DO எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்து தவறானது எது? பாருங்க, முகவரை சார்ந்த 4 கூற்றுகள் இருக்கு. இதுல எது தவறா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. அரசியலமைப்பின் அடையாள அட்டை முகவரை ஆகும். பல்கிவாலா. ஆமாங்க, அடையாள அட்டைன்னு சொல்லிட்டு ஐடி கார்டு பல்கிவாலா தான் சொல்லியிருப்பாரு. ஏ கரெக்ட் தான். ஜனநாயக குடியரசின் ஜாதகமே முகவரை. ஸோ ஜாதகம் தான் வந்து முகவரைன்னு சொன்னவர் வந்து KM Munshi. இதுவும் கரெக்ட் தான். வழக்குகளின் சொர்க்கமே முகவரைன்னு சொன்னவர் அல்லாதி கிருஷ்ணசாமி. ஓகேங்களா? ஸோ வழக்குகளின் சொர்க்கமே முகவரை அப்படின்னு சொன்னவர் வந்து அல்லாதி கிருஷ்ணசாமி. தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா நாங்கள் கண்ட கனவு முகவரியாக மாறி இருக்குதுன்னு சொன்னதான். கனவுன்னு வந்தாதான் அல்லாதி கிருஷ்ணசாமி. ஓகேங்களா? ஸோ வழக்குகளின் சொர்க்கம் அப்படின்னு வந்தா அது வந்து இவர் வரமாட்டாருங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இங்க இது வந்து தவறா இருக்கு. சி தான் தவறா இருக்கு. அப்ப சி தான் வந்து இதுக்கான சரியான ஒரு ஆன்சர். அடுத்து இந்திய அரசமைப்பின் திறவுகோல் முகவரின்னு சொன்னவர் எர்னஸ்ட் பர்கர். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தாங்க. அப்பங்க சி தான் தவறா இருக்கு. சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து அரசியலமைப்பின் ஆன்மா, வழிகாட்டி, ஊன்றுகோல், அணிகலன், முகவுரை என கூறியவர். பாருங்க, அரசியலமைப்போட ஒரு ஆன்மா தான் முகவுரை, வழிகாட்டி தான் முகவுரை, ஊன்றுகோல் தான் முகவுரை, அணிகலன் தான் முகவுரை என கூறியவர். சூப்பர். யாருங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். தாகூர் தாஸ் பார்கவா. தாகூர் தாஸ் பார்கவா தான் வந்து இது சொல்லியிருப்பாரு. அடுத்து முகவுரையின் சிற்பி என அழைக்கப்படுபவர் யார்? முகவுரையின் சிற்பி என அழைக்கப்படுபவர் யார்? இதெல்லாம் நீங்க வேகமாவே எடுத்துருவீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர். ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு தான் வந்து முகவரின் சிற்பின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து மூன்று வழக்குகள். ஸோ முகவரி சார்ந்த மூன்று வழக்குகள் போடப்பட்டிருக்கும். பெருபாரி வழக்கு, பெருபாரி யூனியன் வழக்கு 1960 கரெக்ட் தாங்க. இதில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ இதுல உச்சநீதிமன்ற நீதிபதி ஆலோசனை வந்து குடியரசுத் தலைவர் கேட்டிருப்பாரு. அது என்ன பண்ணிருப்பாங்க? முகவரியை வந்து திருத்த இயலாது, அது அரசியலமைப்போட பகுதி இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்து கேசவானந்த பாரதி வழக்கு 1973, இதுவும் கரெக்ட் தாங்க. 1973ல தான் போடப்பட்டிருக்கும். இதுல என்ன சொல்லியிருப்பாங்க? முகவரியை வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கட்டமைப்பை பாதிக்காத உடனே நீங்க என்ன பண்ணலாம், முகவரியை வந்து திருத்தலாம், ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க. இதுல வந்து சொல்லியிருப்பாங்க முகவரியை வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்போட சார்ந்த பகுதின்னு தான் இது சொல்லியிருப்பாங்க. அடுத்து எல்ஐசி வழக்கு 1995. ஆமாங்க, எல்ஐசி ஆஃப் இந்தியா வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1995 கரெக்ட் தான். இதுல என்ன சொல்லியிருப்பாங்க? முகவரி வந்து அரசியலமைப்போட ஒருங்கிணைந்த பகுதி தான், ஆனா என்ன பண்ண முடியாது, நீங்க வந்து முகவரியை வந்து நீதிமன்றத்தால வந்து நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப எல்லா வருஷமும் இங்க சரியா இருக்கிறதுனால டி தான் வந்து இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்து 77வது கேள்வி பாருங்க. முகவரை அரசியல் அமைப்பின் ஒரு பகுதி அல்ல என கூறும் வழக்கு எது? முகவரை அரசியல் அமைப்பின் ஒரு பகுதி அல்ல என கூறும் வழக்கு எது? சூப்பர், எதுங்க? பெருபாரி யூனியன் வழக்கு 1960ங்க. இதில் தான் என்ன சொல்லியிருப்பாங்க? முகவரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதி இல்லை, ஆனால் நீங்க அதை திருத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்து பாருங்க, பாராளுமன்றம் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலத்தின் பகுதிகளை இணைத்து புதிய மாநிலங்களை உருவாக்கலாம் என கூறும் சட்ட திருத்தம் எது? சோ பாராளுமன்றம் என்ன பண்ண முடியும்? ஒன்று இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட மாநிலங்களை ஒன்னா இணைச்சு ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்க முடியும் என கூறும் சட்ட திருத்தம் எது? சூப்பர், 18வது திருத்தம் 1966ங்க. 18வது திருத்தம் 1966 தான் என்ன பண்ணுது, இதை வந்து சொல்லுது. ஓகேங்களா? மாநிலங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றிய அரசு வந்து இணைச்சு புதிய மாநிலங்கள் என்ன பண்ண முடியும், அவங்களால வந்து உருவாக்க முடியும். அடுத்து பெருபாரி பாகிஸ்தானுக்கு வழங்கிய சட்ட திருத்தம் எது? ஸோ பெருபாரியை வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், பாகிஸ்தானுக்கு வந்து வழங்கிட்டு இருப்போம். அப்படி வழங்கிய அந்த சட்ட திருத்தம் எது? ஓகே, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. 9வது சட்ட திருத்தம் 1960ங்க. ஓகேங்களா? 9வது சட்ட திருத்தம் 1960, பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். நம்ம பார்த்தோம் இல்லையா, பெருபாரி யூனியன் வழக்கு 1960 தான் பார்த்திருப்போம். அப்போ 9வது சட்ட திருத்தம் 1963 என்ன பண்ணிருப்பாங்க, பெருபாரியை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பாகிஸ்தானுக்கு வந்து விட்டு கொடுத்திருப்பாங்க. அடுத்து மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்படுவது குறித்து பரிசீலிக்க அமைக்கப்பட்ட முதல் ஆணையம் எது? ஸோ மொழிவாரி மாநிலங்கள் வந்து உருவாக்கணும் அப்படின்றதுக்காக பரிசீலிக்கப்பட்ட முதல் ஆணையம் எது அப்படின்னு பார்த்தோன்னா எஸ்கே தார் கமிட்டி தாங்க உருவாக்கி இருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர், எஸ்கே தார் கமிட்டி. மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கத்துக்காக பரிந்துரைக்கப்பட்ட முதல் கமிட்டி வந்து எதுங்க? எஸ்கே தார் கமிட்டி தான். ஓகே, அடுத்து பார்க்கலாம். மெட்ராஸ் மாநிலம் எப்போது தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது? மெட்ராஸ் மாநிலம் எப்பொழுது தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது?
சூப்பர். ஜனவரி 14 1969. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஜனவரி 14 1969 மூலமா தான் என்ன பண்ணப்படுதுங்க, இது வந்து பெயர் மாற்றப்பட்டது. அடுத்து விதி 117 எதை குறிப்பிடுகிறது? விதி 117 எதை குறிப்பிடுகிறது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், நிதி மசோதா. ஓகேங்களா? விதி 117 எதை பத்தி குறிப்பிடுதுன்னா நிதி மசோதாவை பத்தி தான் வந்து குறிப்பிடுதுங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து தவறானது எது பாருங்க, 4 விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு, இதுல எது தவறா இருக்குன்னு பாருங்க. விதி 191 சட்டமன்ற உறுப்பினர்களின் தகுதி நீக்கம். ஆமா, தகுதி இழப்பு, கரெக்ட் தாங்க. விதி 199 மாநில பண மசோதா, 199 மாநிலத்தோட பண மசோதா, கரெக்ட் தாங்க. விதி 200 ஆளுநர் மாநில மசோதா மீது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புதல். ஸோ ஆளுநர் வந்து அந்த மாநில மசோதாக்கள் என்ன பண்றது, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா விதி 201ங்க. ஓகேங்களா? ஸோ 200 வந்து ஆளுநரோட ஒப்புதல், அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறது 201. அப்ப இங்க சி தான் தவறா இருக்கு, சி தான் இதுக்கான ஆன்சர். விதி 207 மாநிலத்தோட நிதி மசோதா. ஓகேங்களா? இது கரெக்ட் தான். அடுத்து 2 அல்லது 2க்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவாக ஒரு உச்சநீதிமன்றம் அமைத்தலை குறிப்பிடும் விதி எது? 2 இல்லைன்னா 2க்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவாக என்ன பண்ணலாம், ஒரு உச்சநீதிமன்றம் வந்து இருக்கலாம். சரிங்க, உயர் நீதிமன்றம். ஓகேங்களா? இது டைப்பிங் மிஸ்டேக்கு. ஓகேங்களா? 2 அல்லது 2க்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒரே உயர் நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதி எது பார்த்தீங்கன்னா 231ங்க. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர், விதி 231. அடுத்து பஞ்சாயத்துகளில் பெண்கள் SC ST பிரிவினருக்கு இடஒதுக்கீடு பற்றி கூறும் விதி எது? பெண்கள் மற்றும் SC ST பிரிவினருக்கான அந்த இடஒதுக்கீடை பற்றி சொல்லக்கூடிய அந்த விதி எது? சூப்பர். எதுங்க? 243 டி. ஓகேங்களா? அப்ப டி தாங்க இதுக்கான ஆன்சர். விதி 243 டி தான் வந்து சொல்லுதுங்க. அடுத்து தேசிய நெருக்கடி நிலை அமலில் உள்ள போது பாராளுமன்றம் மாநில பட்டியலில் சட்டம் இயற்றலாம் என கூறும் விதி எது? சூப்பர். விதி 250 டி தாங்க இதுக்கான ஆன்சர். தேசிய நெருக்கடி நிலை வந்து அமல்ல இருக்குதுங்க. அப்போ பாராளுமன்றம் என்ன பண்ணலாம், மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்து மேல என்ன பண்ண முடியும், சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு வந்து இருக்குன்னு சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா விதி 250. இரண்டு மாநிலங்களுக்கு இடையான நதிநீர் பிரச்சனையை பத்தி தீர்க்க வைக்கும் விதி என்னதுங்க? 262. ஸோ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். 262 தான் ரெண்டு மாநிலங்களுக்கு இடையான அந்த நதிநீர் பிரச்சனை பத்தி தீர்த்து வைக்கும்.
அடுத்து தவறானது எது? பாருங்க, 4 கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். விதி 324 இந்திய தேர்தல் ஆணையத்தை பத்தி சொல்லுது. ஆமாங்க, கரெக்ட் தான். விதி 338 பழங்குடியினர், அதாவது பட்டியலினத்தவருக்கான தேசிய ஆணையம், கரெக்ட் தான். விதி 338A பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம், கரெக்ட் தான். விதி 339, விதி 339 பிற்படுத்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம், தவறுங்க. ஓகேங்களா? இங்க டி தான் தவறா இருக்கு. அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா 340 வரணும். விதி 340 தான் பிற்படுத்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம். அடுத்து 89 பார்க்கலாம் பாருங்க. சட்டத்திருத்த மசோதா பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் குடியரசுத் தலைவர் கட்டாயம் கையொப்பம் இட வேண்டும் என கூறும் சட்ட திருத்தம் எது? ஸோ பாராளுமன்றத்துல வந்து ஒரு சட்டத்தை வந்து சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் அதுக்கு என்ன பண்ணி ஆகணும்? கட்டாயமா அதுக்கு வந்து கையெழுத்து போட்டாகணும். அவர் வந்து மறுப்புலாம் தெரிவிக்க கூடாது என கூறும் சட்ட திருத்தம் எது? சூப்பர். 24வது சட்ட திருத்தம் 1971. டி தாங்க இதுக்கான ஆன்சர். 24வது சட்ட திருத்தம் 1971 முறை தான் என்ன பண்றாங்க, இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து தேசிய நெருக்கடி நிலையின் போது கூட அடிப்படை உரிமைகளின் விதி 20 மற்றும் 21 தற்காலிகமாக நிறுத்தி வைக்க கூடாது என கூறும் சட்ட திருத்தம் எது? ஸோ தேசிய நெருக்கடி நிலை இருக்குது, அப்ப கூட நீங்க என்ன பண்ணக்கூடாதுங்க, இந்த விதி 20 21 தற்காலிகமாக கூட நீங்க அடிப்படை உரிமைகளிலிருந்து நிறுத்தி வைக்க கூடாது என சொல்லும் விதி எதுங்க? 44வது திருத்தம் 1978. சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். கட்சித்தாவல் தடை சட்டம் 10வது அட்டவணையை அரசமைப்பில் சேர்த்த சட்ட திருத்தம் எது? ஸோ கட்சி தாவல் தடை சட்டமான அந்த 10வது அட்டவணையை வந்து சேர்த்திருப்பாங்க. 52வது சட்ட திருத்தம் 1985ங்க. ஓகேங்களா? 52வது சட்ட திருத்தம் 1985. ஓகேங்களா? அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து வாக்களிக்கும் வயதை 21 வயதிலிருந்து 18 வயதாக குறைப்பு செய்யப்பட்ட சட்ட திருத்தம் எது? சூப்பர். எதுங்க? 61வது சட்ட திருத்தம் 1988ங்க. ஓகேங்களா? டி தான் இதுக்கான ஆன்சர். 61வது சட்ட திருத்தம் 1988 பிரகாரம் தான் அந்த வாக்களிக்கும் வயது வந்து மாத்திருப்பாங்க. அடுத்து 93, 6 முதல் 14 வயது குழந்தைகளுக்கு கட்டாய இலவச கல்வி வழங்கும் உரிமை ஏற்படுத்திய சட்ட திருத்தம் எது? சரி, நம்ம ஏற்கனவே இது இப்பயே 3 முறை பார்த்துட்டோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணுங்க. ஓகேங்களா? 86வது சட்ட திருத்தம் 2002. டி தான் இதுக்கான ஆன்சர். இதுதான் கட்டாய கல்வியை பத்தி சொல்லுது. அடுத்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கிய சட்ட திருத்தம் எது? ஸோ இது ரொம்ப முக்கியங்க. இதெல்லாம் நிறைய கான்ட்ரவர்சி கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ 103 சட்ட திருத்தம் 2019. ஸோ 103வது சட்ட திருத்தம் 2019 பிரகாரம் என்ன பண்ணியிருப்பாங்க, பொது பிரிவினருக்கு வந்து 10% வந்து கொடுத்துருப்பாங்க.
அடுத்து 95வது கேள்வி, குடியரசுத் தலைவர் மீதான குற்றச்சாட்டினை எத்தனை நாட்களுக்கு முன்பு அறிவிப்பு வழங்க வேண்டும்? சூப்பர். எத்தனை நாட்களுக்கு முன்னால குடியரசுத் தலைவர்கிட்ட தெரியப்படுத்தணும்? 14 நாட்கள். சி தாங்க வந்து இதற்கான ஆன்சர். 14 நாட்களுக்குள்ள குடியரசுத் தலைவர்கிட்ட நம்ம சொல்லிடணும். பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டு கூட்டத்தினை கூட்டும் அதிகாரம் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது என கூறும் விதி எது? ஸோ பாராளுமன்றத்தோட என்ன பண்ண முடியும்? இரு கூட்டத்தையும் என்ன பண்ண முடியும்? குடியரசுத் தலைவர் வந்து கூட்ட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த விதி. ஓகேங்களா? எதுங்க? 108. ஓகேங்களா? டி தான் இதுக்கான ஆன்சர். 108 மூலமா என்ன பண்ண முடியும்? இரு அவைகள் வந்து குடியரசுத் தலைவர் வந்து கூட்ட முடியும். லோக்சபாவில் ஆங்கிலோ இந்தியர்கள் இரண்டு நபர்களை நியமன உறுப்பினரை நியமிக்கும் உரிமை குடியரசுத் தலைவருக்கு நீக்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? ஆமாங்க. ஸோ லோக்சபாவில் என்ன பண்ணுவாரு? ரெண்டு ஆங்கிலோ இந்தியர் உறுப்பினர்களை வந்து குடியரசுத் தலைவர் நியமிச்சு இருந்தாரு. ஆனா என்ன பண்ணிட்டாங்க? 104வது சட்ட திருத்தம் மூலமா என்ன பண்ணிட்டாங்க? அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. 104 திருத்தம் 2019. ஒருவரின் மரண தண்டனை மன்னிக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உள்ளது என கூறும் விதி எது? சூப்பர். இதெல்லாம் நீங்க உடனே எடுத்துருவீங்க. விதி 72ங்க. விதி 72 மூலமா தான் ஒருத்தர் என்ன பண்ண முடியும்? மரண தண்டனை வந்து என்ன பண்ண முடியும்? ஒரு மன்னிக்க முடியும். அடுத்து ராஜ்யசபாவின் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் என கூறும் விதி எது? ஸோ ராஜ்யசபாவோட தலைவர் துணை குடியரசுத் தலைவர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதி எது? சூப்பர். விதி 89 சி தாங்க இதுக்கான ஆன்சர். ராஜ்யசபாவின் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா விதி 89. அடுத்து 100வது கேள்வி பாருங்க. இது ரொம்ப முக்கியம். இது இப்போ எக்ஸாம்ல வந்து கேட்டிருந்தாங்க, குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. குடியரசுத் தலைவர் பொறுப்புகளை கவனிக்கும் போது குடியரசுத் தலைவர் சம்பளத்தை பெறுவார். அதாவது துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் பொறுப்புகளை கவனிக்கும் போது அப்படி வரணுங்க. ஓகேங்களா? இது டைப்பிங் கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிருக்கு. துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் பொறுப்புகளை கவனிக்கும் போது என்ன பண்ணுவாருங்க? குடியரசுத் தலைவர் சம்பளத்தை தான் வந்து பெறுவாரு. ராஜ்யசபா தலைவருக்குரிய சம்பளத்தை அப்போது பெற இயலாது. இப்பதான் பார்த்தோம் இல்லையா, துணை குடியரசுத் தலைவர் தான் ராஜ்யசபாவோட தலைவர் சொல்லக்கூடிய விதி 89ன்னு பார்த்தோம். சப்போஸ் குடியரசுத் தலைவர் இல்லாத நேரங்களில் துணை குடியரசுத் தலைவர் தான் குடியரசுத் தலைவர் வேலையை பார்ப்பாரு. அப்ப அதுக்கான சம்பளத்தை தான் வாங்குவாரு. அப்ப ராஜ்யசபாவோட சம்பளத்தை வாங்க மாட்டார். ஓகேங்களா? அப்ப இங்க ரெண்டுமே சரியா இருக்கு. அப்போ 1 2 சரி அப்படின்றதுனால சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், பாலிட்டி நம்ம வெற்றிகரமா வந்து 100 கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இந்த வீக் அதே போல நம்ம வந்து ஒரு ஜிகே டெஸ்ட் பார்க்க போறோம். அது என்ன டெஸ்ட் அப்படின்றது நான் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த 100 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஓகேங்களா? இதுக்கான பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபுல் வீடியோவும் நீங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்? இன்னும் கிளியர் ஆகும். Thank you guys. இதே போல அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். அடுத்து நம்ம +2 புக்கு தமிழ் புக்கு பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா, அதுக்கு ரெடியா இருங்க. இந்த புக்ஸ் அந்த வீடியோக்கு வந்துடுறேன். Thank you guys. நம்ம சேனல் புதுசாக வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.